வணக்கம். இது SRS solar வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு திருவண்ணாமலை மாவட்டம் தேவனூர் கிராமம். ஒரு 5 HP பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாயத்துக்கு கம்மியான விலையில் சோலார் தேவைன்னா நீங்கள் வந்து SRS solar contact பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். இது SRS solar. நன்றி, வணக்கம்.
என்ன ஓரம் எடுக்கல என்ன இதெல்லாம் பெடலில் லைட்டாக கூட ஏற்றிக்கங்க.
அதுதான் லைட்டாக இறங்குற மாதிரி வருது.
சரி இறக்கலாம், தப்பு இல்லை.
அதுதான் இறங்கும். அது அது
கொஞ்சம் வேலையில் வேணாம். நாச்சும் போடுறேன்.
எல்லாமே 150 அடி போகணும்னு பார்த்தேன். ஏங்க அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஏய் முள்ளு இருக்குண்டா டேய்.
முள்ளு இருக்குண்டே பையா, பீவால முள்ளு.
சரி சரி, போய் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு.